அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருவாதிரை விரதம், அதாவது இதை மாங்கல்யம் நோன்புன்னு சொல்லுவோம், ஆதிரை விரதம்னு சொல்லுவோம். இந்த விரதத்தை எப்போ கடைபிடிக்கணும், எத்தனை மணிக்கு கடைபிடிக்கணும், இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால என்ன பலன், இதை பற்றியெல்லாம் வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நடராஜ பெருமானான ஈசனுக்கு வருஷத்துலேயே 6 நாட்கள் மட்டும்தாங்க அபிஷேகம் நடக்குது. அதுலேயும் இந்த ஆருத்ரா தரிசனம் அபிஷேகம்ன்றது மகா அபிஷேகமாக அமையுங்க. அதுதாங்க இந்த திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாளில் தாங்க இந்த ஆருத்ரா தரிசனம்னு சொல்லக்கூடிய இந்த மகா அபிஷேகம் எம்பெருமானுக்கு நடக்குது. அந்த நாட்களில் தாங்க நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் வர்றப்ப இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். இந்த விரதம் பெண்கள் இருக்கிறது மூலமாக அவங்களோட கணவனுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கூடுங்க, புத்தி கூர்மை அதிகரிக்குங்க, குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை ஏற்படுங்க. புரிதல் இல்லாத கணவன் மனைவிகளுக்குள்ள நல்ல புரிதல் வேணும். வருஷத்துலேயே 6 தடவை மட்டுமே அபிஷேகம் நடக்குங்க ஈசனுக்கு. அப்படிப்பட்ட ஆருத்ரா தரிசனம் மகா அபிஷேகம் வந்துட்டு 13ஆம் தேதி நடக்குதுங்க. 13ஆம் தேதி அதிகாலை 3 to 6 மணிக்கு எல்லா சிவன் கோயில்லையுமே இந்த 3 மணி நேரம் ஆருத்ரா தரிசனம் நடக்குங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சிவன் கோயிலில் போயிட்டு இந்த தரிசனத்தை பார்த்துட்டு வாங்க. அந்த அபிஷேகம் பண்ணுறதை பாருங்கள். விபூதி எல்லாத்துமே, இளநீர் எல்லாத்த வச்சுமே 3 மணி நேரம் விடாமல் அபிஷேகம் பண்ணுவாங்கங்க. இதை நம்ம பார்க்குறது மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. உங்களோட தொழில் எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் கிடைக்குங்க. சிவபெருமான் நீங்கள் இந்த டைமில் என்ன கேட்டாலுமே அதை தருவாங்கங்க. முறைப்படி நீங்கள் விரதம் இருந்து இந்த நாளை வழிபாடு செய்கிறது மூலமாக நீங்கள் என்ன கேட்டாலும் சிவபெருமான் அன்னைக்கு தருவாருங்க. விரதம் எந்த நேரத்தில் இருக்கணும்னா, திருவாதிரை நட்சத்திரம் வந்து 12/1/2025 காலையில் தொடங்குதுங்க. 11:47க்கு தொடங்கி அடுத்த நாள் 13/1/2025 காலை 11:24 வரைக்கும் இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. 12ஆம் தேதி 12 மணிக்கு மேலே இல்லை 11 மணிலேருந்து உங்களோட விரதத்தை தொடங்கி நீங்கள் 13ஆம் தேதி உங்களோட விரதத்தை மதியம் நீங்கள் முடிக்கலாங்க. 12ஆம் தேதி விரதத்தை மதியமே தொடங்குறீங்க. தொடங்கிட்டு அடுத்த நாள் காலையில் சிவ வழிபாடு கண்டிப்பாக செய்யணுங்க. சிவ வழிபாடு செஞ்சு சிவனுக்கு வாழை இலை, காலையில் வாழை இலை வைத்து அதில் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஒரு சர்க்கரை பொங்கலோ, ஒரு அதிரசம், இல்லை ஒரு கேசரி, இப்படி ஏதாவது ஒன்று, ஒரு நெய், ஒரு பொங்கலாவது ஏதாவது ஒன்று உங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு சிவனுக்கு படைங்க. முடிஞ்ச வரைக்கும் 21 காய்கறிகள் பண்ணி சாப்பாடு செய்யுங்க. சிலர் வந்துட்டு 21 காய்கறி இல்லை மேம்னு சொல்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒற்றைப்படையில் 7 காய்கறி போட்டு இல்லை 3 காய்கறி போட்டு உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை செய்யுங்க. அதை செஞ்சு சிவபெருமானுக்கு படைச்சு உங்களோட கணவரை சாப்பிட விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட தாலி சரடு நீங்கள் மாற்றுறதா இருந்தால் மாற்றிக்கோங்க. தாலி சரடு மாற்றுறதுக்கான நல்ல நேரம் என்னென்னா, சிவபெருமானை வழிபட்டுட்டு காலையில் 13ஆம் தேதி காலையில் 6:30 to 7:30 தாலி சரடு மாற்றுறதுக்கு நல்ல நேரங்க. அப்படி இல்லை 6 to 7:30 நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அந்த டைமில் மாற்ற முடியலைன்னா அடுத்து காலையில் அன்னைக்கே 13ஆம் தேதி காலையில் 9 to 10:30 நல்ல நேரம் இருக்குங்க. அந்த நேரத்தில் உங்கள் தாலி சரடை நீங்கள் மாற்றிக்கங்க. இல்லை மேம், நான் இப்போ தான் தாலி சரடு மாற்றினேன், எல்லாருமே கம்பல்சரி அன்றைக்கி மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நீங்கள் விரதம் மட்டும் இருந்தால் போதும். அப்படி தாலி சரடு கம்பல்சரி மாற்றுறதுன்றது கண்டிப்பாக கிடையாது. யாரெல்லாம் மாற்றணுமோ, அதாவது தாலி சரடு பழசாயிடுச்சு, இல்லை ஒரு மாதிரி நூல் நூலாக வந்துருச்சு, அப்படிப்பட்டவங்க மட்டும் புதுசாக மாற்றுறவங்க மாற்ற வேண்டாம், மற்றவங்க மட்டும் மாற்றிக்கங்க. நீங்கள் தாலியை முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கணவர் கையில் கொடுத்து உங்களுக்கு மாற்றி விட சொல்லுங்கள். அப்படி இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கையில் கொடுத்து அதை மாற்றிக்கங்க. தாலி சரடு மாற்றும் போது தாலி சரடு மாற்றிட்டு உங்களோட கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது உங்கள் கணவரோட ஆயுளை அதிகரிக்குங்க. நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க முடியுங்க. இல்லை கணவர் வந்து வீட்டில் இல்லைன்றவங்க முடிஞ்ச வரைக்கும் ஃபோன்லனாலும் பேசி அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. ஏன்னா மாங்கல்ய நோன்புன்றது அவ்வளோ பெரிய நோன்புங்க, அவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்ததுங்க. அன்னைக்கு நீங்கள் உங்களோட கணவர்கிட்ட நீங்கள் பேசுகிறது மூலமாக உங்களோட கணவருக்கும் நீண்ட ஆயுசு ஏற்படுங்க. நீண்ட ஆயுசு ஏற்படும். இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கிறது மூலமாக கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதலும் ஏற்படுங்க. இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. உங்களோட கணவரோட தொழிலும் சிறக்குங்க. அவங்களுக்கு நீண்ட ஆயுசும் கிடைக்குங்க. இந்த விரதத்தில் நீங்கள் தண்ணி மட்டும்தாங்க குடிக்கணும். முடிஞ்சிச்சா நீர் ஆகாரம் எதனால எடுத்துக்கோங்க. பால், ஜூஸு இப்படி எதனால எடுத்துக்கோங்க. திட உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை மேம், என்னால் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நான் விரதம் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். விரதம் இருக்காமலே சிவனை முழுமையாக நீங்கள் வழிபடுறது மூலமாக சிவபெருமான் என்ன கேட்டாலும் செய்வாருங்க. முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருந்து இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அன்னைக்கு நீங்கள் குளிக்கும்போது திருவாதிரை விரதத்தை போய் நீங்கள் குளிக்கும்போது கண்டிப்பாக மஞ்சள் தேய்ச்சி தாங்க குளிக்கணும். அது வந்து ஒரு ஐதீகங்க. இல்லை மஞ்சள் வந்து எனக்கு பிடிக்காது, இல்லை இங்கே நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கோம், அந்த மஞ்சள் போடுறதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது அப்படி சொல்கிறவங்க பேருக்குனாலும் சாஸ்திரத்துக்குனாலும் கொஞ்சமாக மஞ்சள் தேய்ச்சி நீங்கள் குளிங்க. மஞ்சள் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது லட்சுமி கடாட்சம் ஏற்படுங்க. அது உங்கள் வீட்டுக்கு ரொம்ப நல்லது, உங்கள் கணவருக்கும் நல்லதுங்க. அவருக்கு ஆயுசு கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சாஸ்திரத்துக்குனாலும் கொஞ்சோண்டு மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. 12ஆம் தேதியே விரதத்தை தொடங்க முடியாது, ஒரு நாள் மட்டும்தான் மேம் விரதம் இருக்க முடியும்னு சொல்கிறவங்க 13ஆம் தேதி நீங்கள் தொடங்குங்க. ஏன்னா 13ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம் முழுசாவே இருக்குது. அதனால் நீங்கள் 13ஆம் தேதி பிரம்ம முகூர்த்தத்துலேயே ஆனால் தொடங்கிடணும். சிவனை வழிபட்டு சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் ஒரு வாழைப்பழமோ ஏதோ ஒரு கனியை மட்டும் வச்சுட்டு உங்களோட விரதத்தை தொடங்குங்க. தொடங்கி சாயந்தரமாக மாலையில் 5:30 மணிக்கெலாம் உங்கள் விரதத்தை முடிக்கிற மாதிரி பாருங்கள். சிவன் வழிபாடு செஞ்சுட்டு சிவனுக்கு படைச்ச நெய்வேத்தியம் எல்லாத்தையுமே ஒரு வாழை இலை வச்சு சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு, அன்றைக்கி நெய் தீபம் தாங்க கண்டிப்பாக போடணும். நெய் தீபம் ஏற்றிட்டு வாழை இலையில் நீங்கள் சமைச்சதை எல்லாமே அங்கே படையலாக கொடுத்துட்டு சிவனை வழிபட்டுட்டு உங்கள் கணவரையும் சாப்பிட விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டுட்டு 5:30 மணிக்கெல்லாம் உங்களோட விரதத்தை முடிச்சுக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் களி உங்களால் செய்ய முடியும்னா களி செஞ்சும் சிவனுக்கு படைங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிவன் எளிமையானவருங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சுனாலும் நீங்கள் கடவுளுக்கு படைச்சு அதுக்கப்புறமா உங்களோட விரதத்தை முடிங்க. உங்கள் கணவர் சாப்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி தான் விரதத்தை முடிக்கணும் நம்ம. முடிஞ்ச வரைக்கும் திருவாதிரை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச 2 பேருக்காவது ஒரு புளி சாதமோ தயிர் சாதமோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற சாப்பாடோ ஏதாவது ஒரு சாப்பாடுகளை அன்னதானமாக ஒரு 2 பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அது சிவனுக்கே நீங்கள் உணவளித்ததுக்கு சமமாக அமையுங்க. எம்பெருமானோட அருள் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் முழுமையாக கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.